Welcome to Radha Kalai kitchen. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தோட்டத்துக்கு போக பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மரவள்ளி சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம மரவள்ளி பிடுங்கி எடுத்துகிட்டு போக மரவள்ளி காட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ மரவள்ளி கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக நாங்களே பிடுங்க போகிறோம். ஒரு செடி பிடுங்கி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு செடியில் எவ்வளோ கிழங்கு இருக்குது பாருங்கள். இதுவே போதும். இதை நல்லா கழுவி நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு சிப்ஸ் போடலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 கிழங்கு இருக்குது. ஒரு செடியிலேயே 9 கிழங்கு இருக்குது. இதை கழுவிட்டோம். கழுவி இப்போ தோல் சீவுறாங்க. மேலே இருக்க தோலை சீவிட்டு மறுபடியும் ஒரு கழுவு கழுவிக்கோங்க. கழுவிட்டு இதுமாரி சிப்ஸு சீவுற கட்டையை வச்சு நம்ம சீவிக்கலாம். நல்லா சீவிட்டு ஒரு காட்டன் துணி போட்டு, நான் வேஷ்டி போட்டிருக்கேன், அதில் ஒரு 2 மணி நேரம் கரெக்டாக, அதுக்குள்ளார இருந்தாலும் பரவாயில்ல, 2 மணி நேரத்துக்கு மேலெலாம் போனால் நல்லா இருக்காது. 2 மணி நேரத்துக்குள்ளார உங்களால் எவ்வளோ நேரம் உணர வைக்க முடியுமோ அந்தமாரி போட்டு தனித்தனியாக போட்டு, நான் நிறையா கிழங்கு இருக்கிறதுனால அது மாதிரி போட்டு தனித்தனியாக போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வாணலில் எண்ணெய் காஞ்சதும் இதுமாரி ஒன்று ஒன்றா பிரித்து போடுங்க. அப்படியே போட்டிங்கன்னா ஒட்டிக்குது. ஒன்று ஒன்றா பிரித்து போட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா ஒன் சைடு கருப்பாகிடும், ஒன் சைடு ஒயிட்டாகவே இருக்கும். அதனால் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி திருப்பி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதும் நல்லா உங்களுக்கே தெரிய வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். யாருக்கெல்லாம் மரவள்ளி சிப்ஸ் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம கடையில் வாங்கி செய்கிறத விட, சாப்பிட்றத விட நம்ம இதுமாரி வீட்டிலே பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லது. கடையில் எந்த எண்ணெயில் செய்கிறாங்கன்ட்டு நமக்கு தெரியாது. அதனால் வீட்டிலே செஞ்சு கொடுங்க, ஈஸியாக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் எல்லாத்தையும் சுட்டுட்டேன். சுட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன். அதை பாருங்கள், நல்லா கிறிஸ்பியான மரவள்ளி சிப்ஸு தயாராகிடுச்சு. இதுக்கப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு, சால்ட் உப்பு கொஞ்சம், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். சால்ட் உப்பு கொஞ்சம், ரெண்டையும் போட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். நல்லா குலுக்கி விட்ட பிறகு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.